காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
ஓர் அற்புதம் Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
முன்னாள் அமைச்சர் ரேவண்ணா வந்து அவங்க மனைவி எங்கேயோ வெளியே போனாலோ யாரும் இல்லைனாலோ அங்கே இருக்க பணிப்பெண்களை வந்து ஸ்டோர் ரூம் கலைக்கிறது, அப்புறம் படுக்கை அறைக்கு ரூமுக்கு அழைக்கிறது, இந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி நாங்கள் வெளியே சொல்கிறது? அவங்க ரொம்ப, ஏன்னா அவங்களாம் ஏழ்மை அந்த மாதிரி சொசைட்டியில் இருக்க ஆள் தானே, பயப்படு
அதுவும் அரசியல் பணம் செல்வாக்கு இருக்கவங்களுக்கு முன்னாடி நம்ம பேசுறதுக்கு சாதாரண மனிதர்கள் எப்பவுமே பயப்படுவாங்க.
ஆமாம் பயப்படுவாங்க. இவங்களாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள், அரசியல் பின்புலம் உள்ளவங்க, என்னென்ன நடக்கும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால பயந்து அவங்க வந்து அதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. அவங்க நேர்ந்த கொடுமைகளை கூட வெளியே சொல்லாமல். ஒரு கட்டத்தில் அது எப்படி அது வெளியில் வருதுன்னா,
Savukku Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம பாலிடிக்ஸ் கார்னர். ஒவ்வொரு முக்கியமான செய்திகளை குறிச்சும் இந்த நிகழ்ச்சியில நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்மளுடைய பக்கத்து ஸ்டேட் தேர்தல் கலேபரங்கள்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதை பத்தி தான் பேச போறோம்.
எதுங்க அந்த அந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டை பற்றி சொல்கிறீங்களா?
அதேதான் அதேதான்.
பயங்கரமாக வெடிச்சிருக்கே கேரளா, சாரி கர்நாடகாவில்.
ஆமா ஆமா.
அது எலெக்ஷன் வேறு நடந்துக்கிட்டு இருக்கு.
அதுலயும் அங்க வந்து இரண்டு கட்டமா எலெக்ஷன் வேற நடக்குது இல்ல?
ஆமாம், இருபத்தி ஆறாம் தேதி பதிமூணு தொகுதிக்கு நடந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஆமா.
இப்போ வந்து வர மே ஏழாம் தேதி பதினஞ்சு தொகுதிக்கு வந்து மறுபடியும் நடக்குது.
ம் ம்
இப்போ இந்த மறுபடியும் தேர்ட் ஃபேஸ் எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய ஒரு மேட்ரு வெடிச்சிருக்கு கர்நாடகாவில்.
ஆமா.
பிஜேபி JD(S) கூட்டணி என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல.
இப்போ வந்து சிட்டிங் எம்பியா இருக்கிறவர் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ல கேண்டிடேட்டா இருந்த பிரஜ்வேல் ரேவண்ணா அவர் தான் இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்லையும் வந்து கேண்டிடேட்டா நின்றுருக்காரு ஹாசன் தொகுதியில ஹசன் தொகுதியில.
ஹசன் ஹசன் தொகுதியில்
ஸோ அவர் மேலதான் இந்த ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க.
குற்றச்சாட்டு இல்லைங்க, பாலியல் குற்றச்சாட்டு.
பாலியல் குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. ஆமா. ஸோ இவரை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இவருடைய தாத்தாலேருந்து நம்ம ஆரம்பிக்கணும். ஏன்னா இவருடைய அரசியல் பாரம்பரியம் அப்படின்றது தாத்தா, அப்பா, அதுக்கப்புறம் தான் இவர்கிட்ட வந்திருக்கு.
ஆமாம்,
ஸோ இவங்க தாத்தாவே வந்து ஹெச்டி தேவகவுடா அவர்கள் வந்து நம்மளோட நம்மளுடைய இந்தியாவில் பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்கிற ஒருத்தர்.
தேவகவுடா பிரதமர்
அவருடைய அரசியல் காலகட்டம் அப்படின்றது சிக்ஸ்டீஸ்லேயே ஆரம்பிச்சிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி ஒம்பது வரைக்கும் எம்எல்ஏஸாக வந்து இருந்திருக்கிறாரு கர்நாடகாவில். அப்புறம் வந்து நைன்டி ஒன் நைன்டி ஃபோர் வரைக்கும் எம்பியாக இருந்திருக்கிறாரு. நைன்டி ஃபோர் நைன்டி சிக்ஸில் தான் அவர் வந்து பிரைம் மினிஸ்டராக நம்மளோட இந்தியாவில் இருந்திருக்காரு.
பத்து மாதம் இருந்தார்ல,
ஆமாம், பத்து மாதம். அதுக்கப்புறம் திரும்ப நைன்டி சிக்ஸ் நைன்டி எயிட்டில் ராஜ்யசபா எம்பியாக இருந்திருக்காரு. அப்புறம் ninety eight, two thousand four, two thousand nine, two thousand fourteen வரைக்கும் வந்து ஹாசன் தொகுதிக்கு வந்து எம்பியாக இருந்திருக்கிறாரு இப்போ வரைக்கும்.
ஹோம் மினிஸ்டராக கூட இருந்திருக்காருங்க.
அப்படியா?
ஆமாம்.
ஓ, ஓகே.
ஸோ இப்படி வந்து இந்தியாவில் உயர் பொறுப்பு வகித்த அவங்களோட மகன் பேரன் தான் இன்னைக்கு வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ் அவங்க மேலே ஃபைல் பண்ணியிருக்காங்க.
பிரஜ்வல்
இது ரொம்ப கர்நாடகா அரசியலே உலுக்கியிருக்கு. கர்நாடகா அரசியலை உலுக்கியிருக்கோ இல்லையா, கர்நாடகாவில் கர்நாடகா மக்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி, பேரதிர்ச்சியான ஒரு செய்தி இது.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
ஸோ இதை வந்து அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணி வெளியே வருவாங்கன்றது போக போக தான் தெரிய வரும்.
ஆமா.
ஹெச்டி தேவேகவுடா எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒரு வருஷம் இல்லை பத்து மாதம் வந்து இந்தியாவோட பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காரு.
ஆமா.
இப்போ பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காரு. அவரோட பசங்க வந்து, அவருக்கு வந்து ஆறு பசங்க. அதில் வந்து நான்கு மகன்கள், இரண்டு மகள்கள்.
ம்.
அந்த நான்கு மகன்களில் இரண்டு பேர் வந்து அரசியல் முக்கியத்துவம் பெற்றிருக்காங்க.
ம். ஆமா.
யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
<laughs> யார்?
அதனால ஹெச்டி ராவண்ணா.
ஹெச்டி ரேவண்ணா, அப்புறம் குமாரசாமி முன்னாள் முதலமைச்சர், கர்நாடக முன்னாள் முதலமைச்சர்.
ம். ம், ம், ம்.
இதில் வந்து ரேவண்ணாவும் முன்னாள் அமைச்சராக இருந்திருக்காரு.
ஆமா. ம்.
ரெண்டாயிரத்தி நாலு அந்த காலகட்டத்தில் பிடபிள்யூடி மினிஸ்டராக இருந்திருக்காரு, பொதுப்பணித்துறை அமைச்சராக.
ம். அதுவும் எனர்ஜி டிபார்ட்மெண்ட்லயும் மினிஸ்டரா இருந்திருந்தாரு.
ஆமாம், மினிஸ்டராக இருந்திருக்காரு.
ம்.
ஒரு முக்கியமான போர்ட்ஃபோலியோ தான் வச்சிருக்காரு.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ சிட்டிங் எம்எல்ஏவும் கூட. எந்த தொகுதின்னு பார்த்தீங்கன்னா ஹோலே நரசிபுரான்ற தொகுதி சிட்டிங் எம்எல்ஏ.
ஆ.
இப்போ வந்து அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அவரோட பையன், அவர் பையன் பேர் பிரஜ்வல். ஆ நீங்கள் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஆமா. பிரஜ்வல் ரேவண்ணாவை பத்தி சொல்லும்போது அவர் எப்படி அரசியலுக்குள்ள வந்தார் அப்படின்றதே ஒரு சுவாரஸ்யம் தான். ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன்ல அவங்க தாத்தாவை வின் பண்ண வைக்கணும் அப்படின்றதுக்காக யூகேல படிச்சுட்டு இருந்த ஒருத்தர், எம்எஸ், ஆமா எம்எஸ் படிச்சுட்டு இருந்த ஒருத்தர் பாதியிலே வந்து இங்க அரசியலுக்கு வந்துட்டார் அந்த படிப்பை விட்டுட்டு.
ஓ, யூகேல படிச்சிருக்காரு அவரு. ஓகே,
அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து காமன்வெல்த் பார்லிமெண்ட்ரி அசோசியேஷன் அப்படின்னு ஒரு அமைப்பு வந்து இந்தியால யாரெல்லாம் யங்கஸ்ட் பொலிட்டீஷியன், ஆஸ்பைரிங் பொலிட்டீஷியன்ஸ் இருக்காங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட் எடுத்தாங்க. அதுலயும் ஒருத்தரா வந்து பிரஜ்வல் ரேவண்ணா அவர்கள் வந்து அதுலயும் வந்து பங்கு பெற்றாங்க. அது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி அந்த அமைப்பு வெளியிட்ட ஆர்வமுள்ள பொலிட்டீஷியன்ஸ் லிஸ்ட்ல இவரும் ரொம்ப ஆர்வமா வந்து பாலிடிக்ஸ்ல இருக்காரு அப்படின்னு விட்டாங்க.
அந்த கமிட்டியில் அவர் இருந்திருக்காரு. ஓகே ஓகே ஓகே
அதாவது அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஃபியூச்சர்ல இவர் இன்னும் அரசியல்ல இருந்தாரு அப்படின்னா நல்ல விஷயங்கள் பண்ணுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு.
கண்டிப்பாக.
சரி, இதெல்லாம் இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன் வருது. சரி, ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் இவர் படிப்பெல்லாம் விட்டுட்டு வந்துட்டாரேன்னு சொல்லி தாத்தா என்ன பண்றாரு, தேவ கவுடா அவர் என்ன பண்றாருன்னா, நம்மளோட கோட்டை இருக்கு, ஹாசன் தொகுதி வந்து நம்மளோட கோட்டை, நம்மளோட வீடு மாதிரி, இங்க வந்து நம்ம நின்னோம்னா வேற எந்த கட்சிக்கும் வந்து இடமே கிடையாது, நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு நிலைமை தான் அங்க இருந்துட்டு இருக்குது. அதனால இந்த தொகுதியில நீ நில்லுப்பா, நான் இன்னொரு தொகுதியில நிக்கிறேன் அப்படின்னு டும்கூர் தும்கூர் தும்கூர் அப்படின்ற தொகுதியில நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அங்க நிக்கிறாரு.
தும்கூரு தும்கூரு
ஆனா அவரு தோத்துட்டாரு, இவர் வந்து வின் பண்ணிட்டாரு.
ஜெயிச்சிட்டாரு.
ஆமா
ஓ, தாத்தாவை வென்ற பேரன்.
ஆமா. ஆனாலும் இவருக்கு வந்து மனசு கேட்கல. ஆனாலும் ரிசல்ட் வந்து ஒரு டுவெல் ஹவர்ஸ்லேயே நான் வேணா ரிசைன் பண்ணிக்கிறேன், தாத்தாவை இந்த தொகுதியில வைங்க அப்படின்னா, இது உங்க வீட்டு பிஸ்னஸ் இல்லப்பா, அப்படிலாம் பண்ண முடியாது, நீ தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை வச்சுட்டாங்க அந்த தொகுதியிலே.
ஓ, இப்படி இல்லாமல் இருக்கு.
ஸோ இப்படிதான் வந்து இவர் அரசியலுக்குள்ள இவருடைய தடம் பதிக்கப்படுது.
கடைசியில இந்த மாதிரி
ஆமா, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப என்ன வந்து விஷயம் நடந்தது அதை சொல்லுங்க.
விஷயம் நடந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்னா, எல்லாருக்கும் தெரியும், ரேவண்ணாவும் அவரோட மகன் பிரஜ்வல் வந்து JD(S) கட்சி, அதாவது தமிழில் மதசார்பற்ற ஜனதா தளம், இந்த கட்சிங்களோட தலைவர் இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க மேலே அவங்க வீட்டில் இருந்த ஒரு பணிப்பெண் வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ் கொடுத்துருக்காங்க.
ஜனதா தளம். ம். ம்,
என்னடா திடீர்னு இவங்க மேலே செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு போய் அவங்க போய் விசாரிக்கிறாங்க. என்னங்க இவ்வளோ நாள் நீங்கள் விட்டுட்டீங்க, இப்போ வந்து நீங்கள் அவங்க மேலே புகார் கொடுக்குறீங்க, எப்படி நாங்கள் நம்புறதுன்னு கேட்க, அப்போ தான் வந்து பல திடுக்கிடும் தகவல்லாம் வெளியே வருது.
ம், ம்.
என்னன்னா, இவங்க வீட்டில் வந்து ப- பல பேர் வந்து வேலை செய்கிறாங்க, பணிப்பெண் பணி ஆண்கள் கூட இருக்காங்க.
ம். ம்.
அதில் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே வேலை செய்கிற பெண்களை வந்து வலுக்கட்டாயமாக மிரட்டி செக்ஷுவல் ஹராஸ் பண்ணுறது. குறிப்பாக ரேவண்ணா இருக்கார்ல, முன்னாள் அமைச்சர், அவர் என்னன்னா என் அது வந்து நம்ம நம்ம எதுவும் சொல்லலை, அவங்க வந்து சொல்லியிருக்காங்க வாக்குமூலம்.
ம், ம்.
அந்த பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள் சொன்னது தான் புகார் மனுவில். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை ரேவண்ணா, முன்னாள் அமைச்சர் ரேவண்ணா வந்து அவங்க மனைவி எங்கேயோ வெளியே போனாலோ யாரும் இல்லைனாலோ அங்கே இருக்க பணிப்பெண்களை வந்து ஸ்டோர் ரூம் கலைக்கிறது, அப்புறம் படுக்கை அறைக்கு ரூமுக்கு அழைக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு ஆஹ், துன்புறுத்தலுக்கு
வீட்ல வேலை செய்யறவங்களுக்கே கொடுத்துருக்காங்க.
ஆமாம், வேலை செய்யறதுக்கே இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து எப்படி நாங்கள் வெளியே சொல்கிறது? அவங்க ரொம்ப, ஏன்னா அவங்களாம் ஏழ்மை அந்த மாதிரி சொசைட்டியில் இருக்க ஆளு தானே.
அதுவும் அரசியல் பணம் செல்வாக்கு இருக்கவங்களுக்கு முன்னாடி நம்ம பேசுறதுக்கு சாதாரண மனிதர்கள் எப்பவுமே பயப்படுவாங்க.
பயப்படு ஆமாம், பயப்படுவாங்க. அவங்களும் ரொம்ப ஏழ்மையான மனிதர்கள். எதுவுமே அவங்களால பேசக்கூட முடியாது. அப்படியே சொன்னாலும் அவங்களால தெரியும், இவங்களாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள், அரசியல் பின்புலம் உள்ளவங்க, என்ன நடக்கும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால பயந்து அவங்க வந்து அதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க, அவங்களுக்கு நேர்ந்த கொடுமைகளை கூட வெளியே சொல்லாமல். ஒரு கட்டத்தில் அது எப்படி அது வெளியில் வருதுன்னா, அவங்க அந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான பெண்கள்லாம் இருக்காங்கல்ல, அதில் சிலவங்க வந்து அவங்க பேசி, அவங்களா இவங்களுக்கு எதிராக பேசி சமூக வலைதளத்தில் சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அந்த வீடியோவை.
ம், ம்.
அதை பார்த்துட்டு தான் அந்த பணிப்பெண் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஓகே நானும் முன் வந்து நான் சொல்கிறேன், நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு போயிட்டு எங்கே போய் கொடுக்குறாங்கன்னா, ஹோலே நரசிம்ம நரசிபுரா அப்படின்ற ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ம்.
கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது தான் இப்படி நிறைய வாக்குமூலம் எல்லாமே வெளியே வந்துச்சு.
ம், ம்.
இது கூட இவங்களுக்கு நடந்த அந்த கொடுமை கூட எப்போ நடந்துச்சுன்னா two thousand nineteen to two thousand twenty two இந்த காலகட்டத்தில்.
இவர் எம்பி ஆனதுக்கு அப்புறம் சிட்டிங் எம்பி, அவங்க அப்பா வேற M L A, sitting M L A.
எம்பி ஆனதுக்கப்புறம் MP sorry M L A M L A இருக்கார். ஸோ ரெண்டு பேரும் ஒரு பவர்ஃபுல்லான பொசிஷனில் இருக்காங்க. இப்படி இருக்க காலகட்டத்தில் தான் நடந்திருக்கு. ஏன்னா இது வந்து எப்படி சொல்றதுன்னா, ஒரு ஒரு வேலியே பயிரை மெஞ்ச கதை தான் இது.
ஆமா, ஆமா.
ஒரு ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கீங்க, நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு அரணாக தான் இருக்கணுமோ தவிர, ஆனால் அவங்களே போயிட்டு இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபட்டுருக்கிறது உண்மையிலே வருத்தமாக இருக்குது.
ம். ம், ம், ம்.
அப்படி பண்ணியிருக்க கூடாது. பார்ப்போம். ஏன்னா இதுக்கு எதிராக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
Three fifty four sexual harassment, அப்புறம் three fifty four D stalking, பெண்கள் வந்து ஸ்டாக் பண்ணுறது, five nought six criminal intimidation மிரட்டல், அப்புறம் five nought nine intending to insult the modesty of any women, அவங்களோட கண்ணியத்துக்கு வந்து பங்கம் விளைவித்தல்.
ம். விளைவிக்கிறது.
இந்த மாதிரி நான்கு பிரிவில் வந்து அவங்க மேலே வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கு போட்டதும் இல்லாமல் இது உடனடியாக இவங்க மேலே உள்ள புகார்களை விசாரித்து தகுந்த தண்டனை கொடுக்கணுன்ட்டு முதல்வர், கர்நாடக முதல்வர் சித்தராமையா அவர்கள் வந்து உடனே எஸ்ஐடி ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை வந்து ஃபார்ம் பண்ணிட்டாரு.
ம். சித்தராமையா. ம். ம், ம்.
அவங்க ஃபார்ம் பண்ணி அவங்க என்னென்ன விசாரணை பண்ணி அறிக்கையை தாக்கல் செய்வாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அடுத்தடுத்த கட்ட விசாரணை நடக்கும்.
இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்ல வந்து யார் ஹெட்டா இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஏடிஜிபி விஜய்குமார் சிங் அப்படின்றவர்.
ஆமாம்
அவருக்கு கீழே ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க. சுமன் டி பென்னக்கர், சீமா லட்கர் அப்படின்ற ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆமாம் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்.
இப்போ வந்து இவர் வந்து இந்த தவறுகள் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் பிரஜ்வால் ரவேனா அவங்களோட சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக எலெக்ஷன் டைம்ல எங்க பேர்ல கெட்ட பேர் வர வைக்கணும், எங்களுக்கு ஓட்டு வரக்கூடாது அப்படின்றதுக்காக எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து இந்த வேலை பார்த்துட்டாங்க. ஒரு ரெண்டாயிரம் பென்டிரைவ்ல எங்களை பத்தின தவறான மாஃபிங் வீடியோஸ் எடுத்து எல்லா பப்ளிக் பிளேசஸ்லயுமே வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை யார் சொன்னது அப்படின்னு பார்க்கும்போது JD(S) மற்றும் பாஜகவுடைய போலிங் ஏஜென்ட் பூர்ணச்சந்திர தேஜஸ்வி அப்படின்றவர் தான் இந்த ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. நவீன் கவுடா அப்படின்ற ஒருத்தர் தான் இந்த மாதிரி எங்க மேல தவறா விஷயங்களை பரப்புறதுக்காக இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு அப்படின்னு அவர் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கிறாரு.
ஓ
இந்த மாதிரி ஒரு விஷயமும் அவங்க சைட்ல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஆனா சோசியல் மீடியாவை பார்க்கும்போது ஹீரோயின்ஸ்ல இருந்து நிறைய பெண் அதிகாரிகள் கூட, அதிகார அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸா இருக்க கூட பெண் அதிகாரிகளை கூட இவர் வந்து பிரஜ்வல் ரவேனா அவர்கள் தவறா யூஸ் பண்ணியிருக்காங்க, அப்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவங்க சைட்ல இருக்கிற அந்த அவங்களோட அவங்களுக்கு நடந்த கொடுமைகளை பத்தி பேசிட்டே இருக்காங்க.
அடித்தட்டு மக்கள் இல்லாம கவர்மெண்ட் வரைக்கும் இவர் வந்து கை வைக்காத இடமே இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா. இந்த பூனம் அந்த ஆக்ட்ரஸ் பேர் என்ன, அவங்க கூட ஒரு வீடியோ,
பூனம் கவுர்னு நினைக்கிறேன். ஆமாம், அவங்க கூட இப்போ ரீசெண்டாக வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க கண்டனம் தெரிவிச்சு.
ஆமா இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லைங்க, நிறைய எம்பிஸ் கூட பார்த்தீங்கன்னா சிவசேனா எம்பி இவங்க பிரியங்கா சதுர்வேதி அவங்க கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
அப்புறம் நிறையா பொலிட்டிஷியன்ஸ் வந்து தொடர்ந்து கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க.
இதுல என்ன ஒரு கொடுமைனா, இந்த பிரஜ்வல் ரவேனாவுக்கு வந்து மோடி அவர்களே போய் பிரச்சாரம் எல்லாம் பண்ணிட்டு வந்தாரு எலெக்ஷனுக்கு முன்னாடி.
<laughs>
ஆனா இன்னொரு இதுதான் இப்ப டவுட் வருது எனக்கு. இப்ப மதசார்பற்ற ஜனதா தளம் வந்து பாஜக கூட கூட்டணியில இருக்காங்க.
ஆமாம்,
பாஜக எப்படி தைரியமா இந்த மாதிரி ஒரு ஆளை வந்து நிப்பாட்டினாங்க?
அது இல்லை ஒரு கதை இருக்குங்க. ஏன்னா இந்த இந்த விஷயம் வந்து ஏற்கனவே தெரிஞ்சு போச்சு. பாஜக தலைமைக்கும் சரி மாநில தலைமைக்கும் தெரிஞ்சு போச்சு.
ம்.
என்னன்னா இந்த கேண்டிடேட் செலெக்ஷன் பண்ணாங்கல்ல, கேண்டிடேட் செலெக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியே பிஜேபியோட நிர்வாகி, மாநில நிர்வாகி தே தேவராஜ் கவுடான்றவர் வந்து மாநில தலைமைக்கு வந்து எச்சரிக்கை கொடுத்துட்டாரு.
ம். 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 ம்.
இவர் மேலே இந்தந்த புகார்லாம் இருக்குது, இவருக்கு வந்து சீட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்தாரு. இருந்தாலும் அவங்க தாத்தா தேவகவுடா என்ன பண்ணியிருக்காரு, என் பேரனுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக சீட் கொடுத்தே ஆகணும், கண்டிப்பாக அவன் ஜெயிப்பான் அப்படின்னு அவர் சார்பில் அவர் பேரன் மேலே கண்டிப்பாக அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், அதனால சொல்லிட்டாரு.
ம். அன்பு பாசத்தை வீட்டுல காட்டலாம், இப்படி வந்து அதிகாரத்துல காட்டலாமா?
கரெக்டு.
ம்.
அதிகாரம் விடுங்க, எங்க காட்டியிருக்காங்க பாருங்க. இப்படி ஒரு குற்றச்சாட்டு உள்ள ஒரு எம்பிக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்காங்கன்றது வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கூடிய விஷயம் இல்லை கண்டிப்பா.
ம்.
ஏன்னா இதனால தான் இது எலெக்ஷன்ல கூட இது வந்து பிரதிபலிக்கும். ஏன்னா இன்னும் பதினஞ்சு தொகுதி இருக்கு.
ம். ம்.
அடுத்த கட்ட அடுத்த ஃபேஸ்ல தான் உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் கான்ஸ்டிடுவன்சிக்கு வந்து போல் நடக்குது, வாக்குப்பதிவு. ஸோ இது வந்து கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும், டவுட்டே இல்லை.
இது பிரஜ்வல் ரவேனா மேல மட்டும் கிடையாது, அவங்களுடைய அப்பா அவர் மேலேயுமே வந்து ரவேனா, ஹெச்டி ரவேனா மேலேயும் வந்து நிறைய பாலியல் குற்றச்சாட்டுகளும் வைக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. ஆனா அது எங்க வந்து வருதுன்னா அதுதான் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம். பிரஜ்வேல் மாட்டுறாரு இந்த விஷயத்துல. அப்பதான் அவங்க அப்பா ரேவண்ணாவும் இந்த மாதிரி தவறுகளை செஞ்சிருக்காருன்றது வெளியே வெளியே வருது.
வெளியே வருது. ம்.
இது வந்து அவங்க தம்பி, அதாவது ஸ்ரீ தேவேகவுடாவோட இளைய மகன், முன்னாள் முதல்வர் குமாரசாமியும் சொல்லிட்டாரு. ப்ரெஸ் மீட்ல இது ப்ரெஸ் முன்னாடி சொல்லியிருக்காரு. என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி தவறை யார் பண்ணியிருந்தாலும் அவங்க கண்டிப்பாக தண்டிக்கப்பட தான் செய்யணும், விசாரணை நடக்குது, போக போக தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அப்புறம் நீங்கள் கூட எனக்கு சொன்னீங்கன்னு நினைக்கிறேன், அவங்க எம்எல்ஏ ஒருத்தர் வந்து
ஆமா ஆமா மதசார்பற்ற ஜனதா தள கட்சியிலிருந்து ஒரு எம்எல்ஏ வந்து, அவரோட பேரு சரணகவுட கன்கர் அப்படின்றது, அவர் வந்து ஜனதா தளத்தோட மேலிடத்துக்கு ஒரு லெட்டர் போட்டிருக்காரு. பிரஜ்வேல எதுவுமே கட்சியில வச்சுக்காதீங்க, அவரை வந்து கட்சியில இருந்து வெளில அனுப்பிச்சிடணும், ஏன்னா இது நம்மளுடைய கட்சிக்கு அவப்பேர் உண்டாக்குது, இந்த மாதிரி கொடுமை செய்யறவங்கள கட்சியில வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நடக்குமா அப்படின்றது வந்து தெரியல. ஸோ இதுவும் வந்து ஒரு பேசு பொருளா நம் கர்நாடகால இருக்கு.
கட்சி அது எப்படிங்க கட்சி தலைவரே இந்த மாதிரி செயலில் பண்ணிட்டு ஒரு எம் தலைவர் வீட்லேயே இது மாதிரி நடந்திருக்கு.
தலைவரோட வீட்டுல இருந்து தான் இது வந்திருக்கு. ஆமா.
அப்புறம் ஒரு எம்எல்ஏ லெட்டரை கொடுத்து அந்த தலைவரே நீக்கணுன்ற நிலைமையில இன்னைக்கு அந்த கட்சி இருக்குன்னா எனக்கு புரியல.
இன்னொன்னு ஒண்ணு, பிரஜ்வேல் ரெவேனா அவர்கள் வந்து அங்கேயே இல்ல, கர்நாடகாலே இல்ல, ஃபாரினுக்கு போயிட்டாங்கன்னா அது யாரோ போட்டிருந்தாங்கல்ல அந்த மாதிரி ஒரு செய்தி.
ஆமாம் ஆமாம், அவர் வந்து ஜெர்மனிக்கு வேற தப்பிச்சு போயிட்டதா தகவல் வந்துச்சு, ஃப்ராங்க்ஃபர்ட்டுக்கு போயிட்டதா சொல்கிறாங்க. இன்கேஸ் அவர் வந்து கில்ட்டின்னு ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அவரோட அப்படியே ஜெயிச்சிருந்தாலும், அசன் தொகுதியில் ஜெயிச்சாலும் டிஸ்குவாலிஃபை தான் ஆகும்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படி டிஸ்குவாலிஃபை ஆனால் மறுபடியும் பை எலெக்ஷன் வரும் வரும்.
ம் ம். பை எலெக்ஷன் வரும்.
எனக்கு என்னன்னா இப்போ வந்து பிஜேபி JD(S) கூட்டணி வந்து அடுத்தடுத்து வர எலெக்ஷன் இன்னும் பதினஞ்சு தொகுதி இருக்கு, என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல.
ஆமா, கண்டிப்பா அந்த வாக்குகள் அப்படின்றது பாதிக்கப்படும். இது இந்த நியூஸ் வந்து பயங்கர ஸ்ப்ரெட் ஆயிருக்கும். எதிர்கட்சிகள்லாம் ஒரு சின்ன விஷயம் கிடைச்சாலும் அதை எப்படி அரசியலாக்கலாம், ஏன்னா தேர்தல் நடந்துட்டு இருக்க அந்த டைம்ல அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய துரும்புச்சீட்டே கையில கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு இந்த விஷயம்.
கிடைச்சிருச்சு. இப்போ காங்கிரஸ் இது வந்து பயங்கரமாக அரசியலாக்கி விமர்சனம் பண்ணி ஒரு வழியாக்க போகிறாங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இது வந்து ரிசல்ட் வரும்போது தான் தெரியும். ஜூன் ஃபோர் ரிசல்ட் வருது. இருபத்தெட்டு கர்நாடகாவில் இருபத்தெட்டு தொகுதி இருக்குது. ஸோ பதிமூணு நடந்துருச்சு. ஆனால் பதிமூணுக்கு அந்த செகண்ட் ஃபேஸ் நடக்கிறதுக்கு ஒரு மூணு நாள் முன்னாடியே வீடியோ தான் வெளியே வந்துருச்சு.
ஆமா, ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு.
ஸோ அதோட தாக்கம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஏன்னா ஒரு நார்மலாக ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருந்தா, ஏதோ ஒரு அடிச்சுட்டாரு வச்சு, அது பெருசாக இம்பேக்ட், அதுலேயும் இம்பேக்ட் இருக்கும், ஆனால் பெருசாக இருக்காது. ஆனால் இது வந்து ரொம்ப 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 சென்சிட்டிவான விஷயம்.
ம்.
பெண்களை வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப பெரிய தப்பு. இது கண்டிப்பாக எலெக்ஷனில் கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும், பார்ப்போம்.
இது அரசியல் பின்புலம் இருக்கிறதுனால என்ன தவறுகள் பண்ணாலும் அதை மக்கள் கண்டுக்க மாட்டாங்க, இல்லை வெளியில வந்துடலான்னு எல்லாம் நினைக்கிறாங்க போல. பட் ஆனா சோசியல் மீடியா, மக்கள் எல்லாத்துக்கும் வந்து நம்மளுடைய கருத்துக்களை சொல்ற ஒரு சுதந்திரம் இருக்கு. எல்லா தவறுகளையும் என்னென்ன நடக்குது சொ சொசைட்டில அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு அவேர்னஸ் இப்போ இருக்குன்றதுனால அவ்வளோ சீக்கிரம் அதுல இருந்து வெளியில வந்துட முடியாது.
கண்டிப்பாக.
இது வந்து எலெக்ஷன் டைம்ல வந்திருக்கு அப்படின்றதுனால இது மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சியும் வந்து இல்ல இது அரசியலுக்காக தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மூடி மறைக்க முடியாது. ஏன்னா எஸ்ஐடி டீம் வந்து இருக்காங்க.
எஸ்ஐடி ப்ரோப்
ஸோ அவங்க தான் இப்போ இன்வெஸ்டிகேஷன் பண்ண போறாங்க அப்படின்றதுனால இதனுடைய முழு தகவல்கள் நமக்கு வருங்காலத்துல வந்து தெரிய வரும்.
விசாரணைக்கு அப்புறம் என்னன்னா, ஏற்கனவே வந்து நீங்க சொன்னீங்கல்ல ஜேடிஎஸோட எம்எல்ஏ வந்து லெட்டர் எழுதினாருன்ட்டு.
ம்.
JD(S) பிஜேபி தலைவர் இருக்கார் பாருங்க, முன் முன்னாள் சிஎம்மோட பையன் விஜயேந்திரா, பிஎஸ் விஜயேந்திரா, அவருக்கு வந்து ஏற்கனவே ஒருத்தர் பாஜக நிர்வாகி வந்து லெட்டர் எழுதியிருக்காரு.
ம். ஆ.
இந்த மாதிரி இவருக்கு வந்து சீட்லாம் கொடுக்காதீங்க, இவர் மேலே ஏற்கனவே பிரஜ்வேலுக்கு பிரஜ்வேலுக்கு சீட்டு கொடுக்காதீங்க, இவர் வந்து ஏற்கனவே நிறைய கேஸ் இருக்குது இவர் மேலே, குறிப்பாக செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ்லாம் வெளியில் வர மாதிரி இருக்குது.
யாருக்கு? பிரஜ்வேலுக்கு. ஆ.
ஏன்னா அந்த வீடியோஸ் வந்து அப்போவே அவங்களுக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான், ஏன்னா அந்த உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் வந்திருக்கு அப்போவே, அதையும் மீறி தான் இவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க.
ஆ, ஆ.
இது எப்படி கொண்டு போயிட்டாங்கன்னா, காங்கிரஸ் தலைமை இருக்கு, காங்கிரஸ் தலைமை அதாவது யாருன்னா மல்லிகார்ஜுன கார்கே, அகில இந்திய காங்கிரஸ் தலைவர், அவரோட பையன் வந்து இப்போ மினிஸ்டராக இருக்காரு கர்நாடகாவில், பிரியங்க் கார்கே.
ம். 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 ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ இவர் ஜெர்மனிக்கு தப்பிச்சு போனார்ல, அவர் தப்பிச்சு போனதுக்கு காரணமே பாஜக, மத்திய பாஜக அரசு வந்து உதவி இருக்கு, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த மாதிரி பூதாகரமாக வெடிக்க போது, அதுக்குள்ளே இவர் வந்து நான் வேற வேற கண்ட்ரிக்கு இவர் வந்து தப்பிச்சு போகணும், இதுக்கு வந்து முழுக்க முழுக்க பாஜக உதவி இருக்கிறதா இவர் வந்து குற்றச்சாட்டியிருக்காரு.
ம், ம். ம். ம்.
இது குறித்து அவரோட எக்ஸ் பக்கத்துலேயும் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு.
ம், ம்.
ஸோ இது வந்து முழுக்க முழுக்க காங்கிரஸ் கையில் எடுத்துட்டாங்க.
ம், ம்.
இது என்ன ஆக போகுதுன்றது ஜூன் ஃபோர் தெரிஞ்சிடும்.
ம்.
எலெக்ஷன் அவங்க ரிசல்ட் எப்படி வர போகுதுன்ட்டு பார்ப்போம்.
இது ஒரு பக்கம் இருக்க வந்து மணிப்பூர்ல நடந்த அந்த வன்கொடுமைக்கே பிரதமர் மோடி அவர்கள் எதுவுமே பதில் சொல்ல. இப்ப வந்து இவருக்கு பிரஜ்வாலுக்கும் வந்து இவர் தான் வந்து பிரச்சாரத்துக்கு போனாரு அப்படிங்கும்போது காங்கிரஸோட செய்தி தொடர்பாளர் இருக்காங்க இல்லையா, சுப்ரியா ஷிண்டே, அவங்க ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
பிரச்சாரம் சிண்டே, ஆமாம்
இதுக்கு வந்து மோடி என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்ட்டு நிறைய கேள்வி கணைகள் பாஜக பக்கம் வந்து திரும்பி இருக்கு.
சொல்லி தான் ஆகணும். ஆமாம், ஏற்கனவே ஒரு பக்கம் இவர் வந்து மததுவேஷ பேச்சுகள், பிரதமர் வந்து இந்த மாதிரி பேசுகிறாருன்றதுனால பல பேர் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே வராங்க. ப்ளஸ் இது வேற, இந்த பாலியல் குற்றச்சாட்டு இந்த இதுவும் வந்து கர்நாடகாவில் பூதாகரமாக வெடிக்கிறப்போ கண்டிப்பாக பாஜகவுக்கு ஒரு ஏதோ ஒரு பின்னடைவு ஏற்படுற மாதிரி தான் தெரியுது.
ம்.
எதாக இருந்தாலும் நமக்கு வந்து ஜூன் ஃபோர் தான் ஃபைனல்.
ஆமா.
அன்றைக்கு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும்.
ம்.
இன்னும் இருக்குது, ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குது, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ம்.
இப்போ அது மட்டும் இல்லாமல் சரி இவங்க தான் வந்து இந்த பாலியல் குற்றச்சாட்டில் இருக்காங்க, அதை தாண்டி முன்னாள் முதல்வர் பி எஸ் எடியூரப்பா மேலேயும் ஒரு போக்சோ வழக்கு இருக்கு.
ம். ஒரு போன மாசம் ஆமா ஒரு நியூஸ் பார்த்தேன்.
ஆமாம், அவங்க அந்த ஒரு கேஸும் இருக்குது.
ஆ.
இப்போ வந்து காங்கிரஸ் எப்படி கொண்டு போயிட்டாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் பாருங்க மாறி மாறி இந்த மாதிரி குற்றச்சாட்டுக்கு ஆளாயிட்டே இருக்காங்க, இவங்களாம் நாளைக்கு திரும்பவும் ஆட்சிக்கு வந்தால் என்னங்க நிலைமை ஆகும், இப்படி கொண்டு போயிட்டாங்க அதை.
ம்,
ஆனால் எடி அது மேட்ரு என்னன்னா, ஒரு மைனர் பொண்ணு, அவங்க தாய், அவங்க அம்மா, அவங்க ரெண்டு பேரும் வந்து எடியூரப்பாவை பார்க்க வராங்க. என்னன்னா பிஸ்னஸ் ரிலேட்டட் இஷ்யூஸ், அது அந்த விஷயமா பேச வராங்க. பேச வரும்போது இவர் எடியூரப்பா வந்து அந்த பெ அந்த மைனர் பொண்ணு, அந்த பொண்ணுக்கிட்ட வந்து தவறாக நடந்துக்கிட்டாரு அப்படின்ட்டு அவங்க தாய் அவங்க வந்து கேஸ் கொடுக்குறாங்க. அதனால தான் இவங்க மேலே போக்சோ வழக்கு பதியப்படுது.
ம்.
அது நாளடைவில் அவரு பிஎஸ் எடியூரப்பா தல தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் ரீதியாக, ஏன்னா எலெக்ஷன் வருது இல்லை, எலெக்ஷன் எடுத்துக்கிட்டாங்க, எலெக்ஷன் வர்றதுனால என் மேலே இது மாதிரி பொய் கேஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு கொண்டு போயிட்டாங்க.
எல்லாரும் அதை துரும்புச்சீட்டா எடுத்துக்கிட்டாங்க. ம்.
இதை எதாக இருந்தாலும் அவங்க பண்ணாங்க பண்ண பண்ணல அது ரெண்டாவது பட்சம்.
ம்.
ஃபர்ஸ்ட்டு அவங்க மேலே அந்த முத்திரையை குத்துறாங்கல்ல, அதுவே வந்து பின்னடைவு தானே அது.
ம். ஆமா, ஆமா.
ஸோ அப்படிதான் பார்க்கப்படுது இப்போ கர்நாடகாவில். இப்போ அப்படி கொண்டு போயிட்டாங்க. பார்ப்போம் எப்படி அது மாறுதுன்றது போக போக தான் தெரியும். கிட்டத்தட்ட அறுபது வருஷம் நம்ம முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி மாதிரி அவர் மாதிரி ஒரு மூத்த தலைவர் இவர் தேவகவுடா.
ம்.
அவரோட மகனே அவரோட பேரனே இந்த மாதிரி ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டில் ஈடுபட்டிருக்காங்கன்ற போது உண்மையிலேயே வருத்தத்தக்கக்கூடிய விஷயம்தான் அவரோட பொலிட்டிக்கல் கெரியருக்கு. பார்த்து பார்த்து எவ்வளோ பார்த்துருப்பார் அவர், கடைசியில் இப்படி ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாகணுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
வருத்தம் அப்படின்றத தாண்டி ஆஹ் பெண்களுக்கு எதிராக குற்றம் செய்தவங்க கண்டிப்பா தண்டிக்கப்படணும். அந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து இது பண்ணோம்.
ஆமாம்மா, நான் அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணல, நான் இவருக்காக சொல்கிறேன்.
தேவகவுடா. ம்.
இவ்வளோ கெரியரை பார்த்துக்கிட்டு வந்தவருக்கு கடைசியில் அவர் பையனே அவங்க குடும்பத்திலே இந்த மாதிரி ஆயிருக்குன்ற போது எனக்கு ஒரு பர்சனலாக இவர் மேலே ஒரு ஆதங்கம், அவ்வளோதான்.
ம்.
ஆனால் மற்றபடி அவங்க மேலே நான் சொல்லலை.
ம்.
அவங்க கண்டிப்பாக தண்டிக்க, அவங்க தப்பு பண்ணியிருந்தா கண்டிப்பாக தண்டிக்கப்படணும். ஸோ அதுதான் இன்வெஸ்டிகேஷனில் தெரிய வரும்.
ஓகே, இன்னைக்கு நம்ம பேசின இந்த செய்தியோட தொடர்ச்சி வந்து இன்னும் வருங்காலங்களில் தான் நமக்கு தெரிய வரும். இதே மாதிரி இன்னொரு டாபிக்கோட நாளைக்கு ஒரு பாலிடிக்ஸ் கார்னர் நிகழ்ச்சியில பேசுவோம்.
நன்றி.
நன்றி.